இனிய மாலை உற்சாக வணக்கம் பவித்ரா, வாங்குவோம்.
வணக்கம். அனைவருக்கும் உற்சாகங்கள். ஹட்சன் கலசோ நிகழ்ச்சி தொண்ணூத்தி நாலு. நான் வந்து இன்றைக்கு உங்களுக்கு ஒரு um, மிகவும் ஒரு சந்தோஷமான கதையும் ஒரு பேய் கதையும் ஒன்று கொண்டு வந்திருக்கிறேன். முதல் எல்லோருக்கும் உற்சாகங்கள்.
எங்க
உற்சாகமான வணக்கம் பவித்ரா.
இனிய உற்சாகமான வணக்கம் அனைவருக்கும், பவித்ராவிற்கும் அனைவருக்கும்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்ல உற்சாகமா இருக்கிறோம்.
அப்படி உற்சாகங்கள்
தொடரட்டும்.
ஓகே. அப்பொழுது இன்றைக்கு நாங்க வந்து இந்திய கதையின் டைட்டில் வந்து a Halloween mistake, ஒரு ஹாலோவீன் தப்பு. ஸோ இது பேய் கதையில சொல்ல முடியாது, ஆனா அவ்வளோ ஒரு ஸ்கேரி இல்லை. பிடித்தா நீங்கள் லைட் ஆஃப் பண்ணிருக்கலாம், ஆனா வெளியே கொஞ்சம் அவ்வளோ டார்க்கா இல்லை. பட் ஓகே, யா, அப்பொழுது இன்றைக்கு ம் ப்ரெடிக்டர்ஸ். ஓகே,
ஓ,
அபிராமியும் கிசாந்தும்.
நான் போன கிழமை செய்தேனா?
ஏன்னா
Me?
மத்தீங்களா?
நான் செய்தேனா?
What?
Wait, நான் அது தர்மிகா தானே செய்தா?
நான்
ஓகே,
இல்ல, நா- நானும் செஞ்சேன் போன
நீங்க போனக்கு வந்தீங்களா?
அபிஷேக் அபிஷேக்
ஏ, இல்ல, அதுக்கு முதல் கிழமை.
யா, அதுக்கு முதல் அப்ப அபிஷேக் செய்யணும்.
சரி, ஓகே.
இல்ல இல்ல, நான் செய்யலாமா?
அப்ப அபிஷனும் கிசாந்த்.
நான் செய்யலாம்.
யா, சரி. அப்ப அபிஷனும் கிசாந்தும்.
ஓகே, கதை பேரு?
ஓகே.
U K boy.
um கதையின் தலைப்பு வந்து a Halloween mistake, Halloween தப்பு. இப்போ உங்களுக்கு நான் ஒரு நிமிஷம். ஓகே, அப்ப நான் உங்களுக்கு ஒரு நிமிஷம் கொடுப்பேன். நீங்க அதுக்குள்ள உங்களை ப்ரிடிக்ஷன் செய்யணும். ஓகே, அப்புறம் ஆம், கிசாந்த் எங்கோ போயிட்டீங்க. அப்ப அபிஷன் நாங்க தொடங்குவோம். அபிஷன்.
உள்ளேன்.
ஓகே, அப்ப கிசாந்த் நீங்க தொடங்குங்க.
டைட்டில் என்ன?
தலைப்பு வந்து Halloween mistake.
Okay.
Three one.
So என்ன நடந்ததுன்னா, அஹ், மூன்று புள்ளிகள் போன்ற அலிஸ், ஜெனா அண்ட் பவித்ராக்கும் அவைகள் என்ன செய்தாங்கன்னா, அவைகள் ஒரு வீட்டுக்கு போன, அது ஒரு பெரிய ஹாண்டட் ஹவுஸ் மாதிரி, பெனிவைஸ் மாதிரி. அஹ் அங்க போய்க்கு வீட்டு அஹ், தட்டி கதவுல, அந்த கதவுல தட்டும் போது அது அஹ், திறக்கும் போது யாரும் ஒன்று வீட்டுக்குள்ள இல்ல. அப்ப அவையில் அவையில் வீட்டுக்குள்ள போய் அஹ், அஹ், இது கூடாதது எல்லாம் செய்தவ. ஸோ, உதாரணமாக ரொப் பண்றது அது எல்லாமே செய்துட்டு அஹ், அவையில் ஒரு கிணறு கண்டுபிடித்தவ. அந்த கிணறுக்குள்ள குதிக்கும் போது அதுக்குள்ள ஒரு பெரிய இது இருந்தது, லேர் மாய். அதுக்குள்ள ஒரு பெரிய அஹ், குரங்கு மான்ஸ்டர் மாய் இருந்து அது அவையல் ஒரு பேட்டில் ஆஃப் the grounds மாய் செய்து ஃபைட் பண்ணி ஜெயிச்சுட்டு அவையல் இனிமேல் ஹாலோவீன் செலிப்ரேட் பண்ணாம பயத்துடன் வீட்டுக்குள்ள இருந்தவ. Done.
Abhisha, that was a really good story. Credits to Abhisha Nanda.
No, I'm gonna I'm gonna tell Mister Chen that you said that.
Portal. Abhisha, we portal.
Okay. Okay, எவ்வளவு வாழ்த்துக்கள்.
Okay. அப்ப என்ன இப்ப நான் சொல்றேன்.
ஓகே.
அப்ப ஒரு நாள் ஒரு ஆள் இருந்தாங்க. ஆம், பேந்து ஒரு நாள் ஹாலோவீனாக இருந்தது. அதனால அந்த ஆள் ஹாலோவீனுக்கு போனாங்க. பேந்து அவர் ட்ரிக்கிள் ட்ரீட் போனவங்க. ஆம், ஆனால் பேந்து ட்ரிக்கிள் ட்ரீட் இருந்த வீட்டுக்கு போய்க்க ஆம், அந்த அந்த ஆள் அதுக்கு பிழையான ஸ்வீட் தந்துட்டாங்க. ஆம், அவ உண்மையா ஆம், ஏதோ வ- ஆஹ், அவ ஸ்வீட் தராம மாறி ஆஹ், ஒரு மயக்க மருந்து கொடுத்துட்டாங்க. அதனால மயங்கி விழுந்துட்டாங்க. ஆம், ஆனா பேருந்து அவ ஆஹ், அவ சாரி சொன்னாங்க. பேருந்து எல்லாரும் சந்தோஷமா ஓ அதான் எனக்கு.
ஓகே, வாழ்த்துக்கள் உங்களுக்கும் ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். Um, கடை கொஞ்சம் இன்டென்ஸா இருந்தது, ஸோ வாழ்த்துக்கள் உங்க ரெண்டு பேருக்கும். கிரியேட்டிவிட்டிக்கு நான் ரெண்டு புள்ளிகள் கொடுக்குறேன், ரெண்டு புள்ளிகள் புள்ளிகள். ஓகே, um யா, அப்படிதான் கதையை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனா um, சிலதை நீங்க கொஞ்சம் நோட் பண்ணணும், அவ்வளவுதான். ஸோ யா, ஓகே. Um, அப்பொழுது ஹாலோவீன் மிஸ்டேக், ஹாலோவீன் ஸோ ஒரு So, ஒரு காலத்தில் இப்படி அவை ஹாலோவீன் செய்து கொண்டிருக்கும் போது um, இங்கிலாந்தில் um, பெக்கன் என்ற ஒரு பெரியன் அவருக்கு வந்து um, ட்ரிக் ட்ரீட்டிங் செய்யும் போது அவருக்கு மிகவும் பிடிக்கும். அந்த ஹாலோவீன் தான் அவருக்கு பிடித்த காலம். கிறிஸ்துமஸ் பிடிக்காது. ஐ மீன் கிறிஸ்துமஸ் அவருக்கு கொஞ்சம் பிடிக்கும். அவர் பிறந்த நாள் பிடிக்காது, ஈஸ்டர் பிடிக்காது, அவர் ட்ரெடிஷன்ஸ் பிடிக்காது. அவருக்கு ஹாலோவீன் மட்டும்தான் மிகவும் பிடித்த ஒரு ட்ரெடிஷன் ஆகும். அடுத்தது என்ன, ஹாலோவீன் வரும்போது அவர் போய் ப்ராங்க் செய்வார்கள். ஆனா அவர் செய்ய அவர் பிராங்க் செய்யாம ஒரு ஒரு ஆள் வந்து um, அவருடைய enemy ஆவார். அவருடைய enemy um, பேர் வந்து பென் ஆகும். பென்னும் பெக்கனும் வந்து லைக் சின்ன வயசுல வந்து இவ நல்லா ஃப்ரெண்ட்ஸா இருந்தார்கள். ஆனா பிறகு போகும் போகும்போது இவை ரெண்டு பேரும் பிடிக்காம ஆனது. அதனால இவ இவை எனிமீஸ் ஆயிட்டார்கள். யா, அடுத்தது um, பென் வந்து ஒரு பணக்காரன பெரியன் ஆவார். அவர் அவர் um, இருக்கும் இடத்தில் அவர் மட்டும்தான் பணக்காரன். அது ஒரு பிள்ளையாகும். Um, இவர் அம்மா அப்பா வந்து பில்லியனர்ஸ் ஆவார்கள். அதனால இவர் கொஞ்சம் ரொம்பவும் பணக்காரன் ஆக்குகள். ஆனா பெக்கன் வந்து கொஞ்சம் மிடில் கிளாஸ் ஆன பெரியன். அவருக்கு வந்து அவ்வளவு அந்த பணம் இல்லை. ஆனா அ- பெண்ணை அம்மா அப்பா வந்து பெண்ணை அவ பழக மாட்டார்கள், எனக்கு என்ன நாளும் வேலையா இருக்கும். ஆனா பெக்கன் அம்மா அப்பா வந்து அவ்வளவு நல்லா வேலையில் இருக்கிறனால இவ மோஸ்ட் ஆஃப் டைம் வீட்டு தான் இருப்பார்கள். Um, அப்பொழுது ஒரு நாள் ஹாலோவீன் um, அப்புறம் ஒரு நாள் முன்னாடி ஒரு காம்படிஷன் மாதிரி நடக்குது வேற ஊரில். அதாவது um, யாரு வந்து best Halloween decoration and best Halloween pranks வந்து எவை தான் வின் பண்ணுவார்கள். அடுத்து முதல் போட்டி நடக்குது. ஸோ ஹாலோவீன் ப்ராங்க் ஸ்பைடர் வந்து இப்படி டாய் ஸ்பைடர் மாதிரி இருக்கும், ரிமோட் மாதிரி இருக்கும். அது அந்த ஸ்பைடர் தானாவே மூவ் பண்ணும். ஸோ அதுவே சில ஆக்களோட ப்ராங்க் பண்ணி செய்தார்கள். ஆனா முதல் போட்டியில் பெக்கன் தான் வின் பண்ணினது. பிறகு ரெண்டாவது போட்டி வந்து ஹாலோவீன் மிஸ்டரி. ஸோ என்ன எந்த வீட்டில் ஹாலோவீன் கேண்டி பெஸ்டா இருக்கும்னு ஒரு ட்ரீட் மாதிரி. ஸோ வேறு கேண்டிஸ் என்ன செலெக்ஷன்ஸ் மாதிரி. அண்ட் அதில் பெக் பெக்கன் தான் வின் பண்றார், மற்ற ஆக்களும் வின் பண்றார். இப்ப பெக்கன் அண்ட் பென் தான் இப்போ லீடர் போர்ட் முதல் இடத்துல இருக்கிறார்கள். பிறகு வேற கடைசி போட்டியும் வர்றது, அதை வந்து ஹாலோவீன் நாள வர்றது. ஸோ இது வந்து டெக்கரேஷன் போட்டி. ஸோ இப்போ இது உங்களை வீட்டில் முன்னாடி நீங்க நீங்க எப்படி டெக்கரேட் பண்ணிருக்க மாதிரி. கிறிஸ்மஸுக்கு நாங்க கிறிஸ்மஸ் ட்ரீஸ் வச்சிருப்போம். ஸோ அதான் நீங்க வெளியே இப்படி லைட்ஸ் போடுவீங்க. உங்க பிறந்த நாளைக்கு நீங்க பலூன்ஸ் வச்சிருப்பீங்க. அது மாதிரி ஹலோவீனுக்கு இப்ப ஹாலோவீன் வந்து பேய்னு அர்த்தம். அதனால இப்படி பேய், ஸ்கெலட்டன், ஸ்பைடர் எக்ஸெட்ரா அதே மாதிரி நீங்க உங்களை வீட்டு முன்னாடி வெளியே போடணும். அதுல என்ன வீடு வந்து வடிவா செய்யற வடிவா போட்டிருக்கிற டெக்கரேஷன்ஸ் தான் இந்த போட்டி ஜெயிப்பர் ஆவார். அடுத்தது பெனுக்கு வந்து இந்த போட்டியை வின் பண்ணணும், ஜெயிக்கணும். பிறகு பெக்கனுக்கு சொல்லணும், பென் தான், நான் தான் ஸ்மார்ட், நான் தான் பெஸ்ட் இந்த மாதிரி. ஆனா பெக்கனுக்கு வந்து அவனோட கவலையில, ஏன்னா அவர் ஏற்கனவே இந்த போட்டிகள் முன்னாடியே அவர் ஜெயிச்சிருக்கிறார். அப்படி அவர் நினைக்கிறார் இதுமோ சும்மா ஒரு ஒரு வேலைன்னு. பணக்காரனாலும் அவருக்கு நிறைய நல்ல டெக்கரேஷன்ஸ் அவருக்கு கிடைக்கிறது. ஆனா இப்ப அல்லது பென் அவ்வளவு பணக்கார இல்லைனால அவர் சும்மா வீட்டில் இருக்கும் பொருட்களும் இந்த சும்மா கடையான சீப்பான பொருட்கள் தான் அவர் வாங்கலாம். ஆனா ஸ்டில் இப்பொழுது அந்த முதல் ஜட்ஜ் வரன்னு பாக்குறாங்க. அடுத்த பெக்கன் வீடு பென் வீட்டுக்கு அவ பத்து ஸ்டாருக்கு நட்சத்திரங்களுக்கு அவ ஆறு கொடுக்கிறா. ஆறுன்னா லைக் அவர் எப்படி இதை பார்த்திருக்கிறான்னு அடுத்து. ஆனா பிற பெக்கன வீட்டுக்கு அவ எட்டு கொடுத்திருக்கிறா. முதல் ஆள் யார் பட்டுக்கு வரத்தான் வினர் ஆவார். இப்ப ரெண்டு ரெண்டாவது ஜட்ஜ் வராகேல் அவர் அவ அவர் வந்து பெக்கன் பென் பென்னோட வீடுக்கு ஏழு கொடுக்கிறார். ஆனா பெக்கன் வீடுக்கு எட்டு ஸ்டார் கொடுக்கிறார். ஆனா இது கடைசி ஜட்ஜ் தான் சொன்னவர் யாரு வந்து இந்த போட்டியில் ஜெயிப்பவர் என்று. உம் இதனால பென்னுக்கு தெரியாது இப்ப என்ன செய்யலாம் என்று. ஏன்னா இவர் வந்து இந்த போட்டி இந்த போட்டியை அவர் வந்து ஜெயிக்கணும். ஆம், இதனால அவர் என்ன செய்யறாருன்னா, அவர் இந்த ஒரு அவர் அப்பா முன் முதல் வந்து அவர் அப்பா ஒரு சயின்டிஸ்டா வேலை செய்தார். இந்த பொருட்களை செய்யறது, இப்படி ஜெயிக் அப்படி மேக் பண்ணுறது. ஆனா பிறகு அவர் வேலை கொஞ்சம் டெட்லி. ஏன்னா அவர் பெரியான ஒரு கியூர் ஏதாவது செய்தா உலகம் உலகத்துக்கு அது எஃபெக்ட் ஆகும்னால அவரை விட்டுட்டு அவர் போனார். ஆனா இப்படி சில அவர் செய்த இன்வென்ஷன்ஸ் எல்லாம் வீடு வீடு வீட்டில் தான் இருக்கிறதுனால ஹம் பென் போய் பார்க்க ஏதாவது இப்படி செய்யலாம்டா. ஆனா அது அவருக்கு ஒரு மிஷின் மாதிரி கிடைக்குது. அந்த மிஷின் வந்து என்ன மிஷின் என்றால், அது வந்து இப்போ ஒரு உருவ உருவமுக்கு அது இப்போ ஒரு சும்மா ஒரு பொருளுக்கு அது உருவம் கொடுக்கும், உயிர் கொடுக்கும். ஆஹ் இப்பொழுது உங்களை வீட்டு ஒரு பொம்மை மாதிரி இருந்தா அந்த மிஷின் அந்த மிஷின் ஸ்டார்ட் பண்ணி அந்த பொம்மை மேல போட்டீங்கன்னா அந்த பொம்மைக்கு வந்து உயிர் வரும். அதனால அவர் ஹம் அந்த பென் அந்த பெரியன் வந்து அந்த மிஷினை வச்சுட்டு இப்படி போட்டு கொண்டு இருக்கிறார். என்ன ஹாலோவீன் ஹம் பொருட்களுக்கு இப்போ ஸ்கெலட்டன்ஸ் இருந்தா அந்த ஸ்கெலட்டனை அவர் உயிரா கொடுக்கிறார். ஆனா அவருக்கு தெரியாது இந்த மிஷின் வந்து ஒரு தரம் தான் வேலை செய்யும். அதுதான் அதை ஒரு தரம் பாவிச்சா அதை அடுத்த தரம் நீங்க பாவிக்க முடியாது. பிறகு பெக்கரும் வந்து பாக்குற அந்த ஜட்ஜு வந்து பாக்குறாங்க. ஆனா அந்த ஜட்ஜ் வந்து பார்க்கும் போது முதல்ல நோம்புல தான் இருக்கு. ஆனா பென் வந்து விசில் அடிக்கும் போது தான் அந்த மூ இந்த பேய்கள் வருது. அதுதான் அந்த பொம்மை, அந்த பொம்மைக்கு இப்ப உயிர் இருக்குது. ஏவியல் போல வர்றார்கள். அதுதான் அந்த ஜட்ஜுக்கு முதல் சிரிப்பா இருக்கு. ஏன்னா அந்த ஜட்ஜ் நினைக்கிறார் சும்மா ஒரு எலக்ட்ரானிக்கான நினைக்கிறாள்னு. ஆனா பெரிதான தெரியுது உண்மை என்று அது கட்டுறார்கள், பயமா இருக்கிறார்கள். அதனால பத்து நட்சத்திரங்களுக்கு அவர் பட்டே பட்டு கொடுக்கிறார்கள். So ten out of ten. பிறகு பெண்ணர் வீட்டுக்கு போக போற பெண்ணுக்கு சின்ன பிரச்சனை வருது. அவர் எலக்ட்ரிசிட்டி பில் வர கட் ஆயிட்டு ஹம் அதனால அந்த எலக்ட்ரிக்கான பொருட்கள் எல்லாம் வேலை செய்ய வேலை செய்யறதுனால அவர் வீடு அவர் இந்த பேய் வீடு மாதிரி ஆகல. அதனால ஜட்ஜஸ் அவருக்கு ஏழு, அந்த கடைசி ஜட்ஜ் வந்து அவருக்கு ஏழு புள்ளியை தான் கொடுக்கிறார், ஏழு நட்சத்திரங்கள். இதனால வினர் வந்து பென் ஆவார். ஆஹ் பெக்கனுக்கு மிகவும் கோபமா இருக்கிறது. இதனால பென் அம்மா அப்பான செலிப்ரேட் பண்ண போகுது. பெக்கன் வந்து இவர் வீட்டுக்குள்ள போறையில் பிறகுதான் பெக்கனுக்கு தெரியுது பென் என்ன செய்தாள் என்றால். இதனால இந்த மிஷினை அவர் வந்து இப்படி என்ன செய்தார், முறிச்சிட்டார். அதனால அப்பா வீடு வந்து பார்க்கும் போல கியூர் இருக்கிறான்னு பார்த்தாலும் இனி அதை செய்ய முடியாது. பிறகு பென் அண்ட் இவர் அம்மா அப்பா வரும்போது அந்த பேய்கள் வந்து வீடு இப்படி புத்தகங்களை இங்கு எறியுது, மேசை இங்கு எறியுது. அது பேய் பேயா இருக்க மாதிரி தான் அதை பிஹேவ் பண்ணுது. பிறகு அம்மாவுக்கு ஒரு ஐடியா இருக்கு. அவாக்கு வந்து ஹாலோவீன் பிடிக்காது, அவாக்கு அவ ட்ரெடிஷன் தான் பிடிக்கும். அவாக்கு வந்து Valentine's Day, happy Easter, Christmas அப்படியான செலிப்ரேஷன் தான் பிடிக்கும். அவக்கு ஹாலோவீன் பிடிக்கவே பிடிக்காது. இது பார்த்துட்டு அவ ஐடியா பண்ணிக்கிறா. ஏன்னா இப்ப ஹாலோவீன் ஆப்போசிட் வந்து லவ் அதுதான் லைக் வேலண்டைன்ஸ் டே. அதனால அவ வேலண்டைன்ஸ் டே இருக்கும் டெக்கரேஷன்ஸ்குள்ள நான் பாக்குறா. அண்ட் அவர் அப்பாவுக்கும் ஒரு ஐடியா வருது. ஒரு ஹார்ட் வச்சுட்டு அவரோட மிஷின் சீக்கிரமா கிரியேட் பண்ணிட்டு ஒரு லவ் மிஷின் மாதிரி கிரியேட் பண்றார். அடுத்த அந்த பேய்கள் இப்ப ஈச் ஈச் பேய்களை ஷூட் பண்ணி ஷூட் பண்றார். அது அந்த பேய்கள் சாகல, ஆனா அந்த பேய்களுக்கு வந்து ஒரு லவ் துணை மாதிரி ஹாப்பியா இருக்குது, அது லவ்டா இருக்குது. அதனால அவர் இனி இந்த பேய்களை அவர் வந்து இப்ப வீடு கிளீன் பண்ணவும் ஒரு நல்ல சர்வெண்டாக தான் லைக் ஹெல்ப்பராக தான் இனி அந்த மிருகங்களை பாவிக்கிறார்கள். இதனால பெக்கண்ட் பிளான் வேலை செய்யல. பிறகு நிறைய நாள் ஆடு இப்ப வேலண்டைன்ஸ் காம்படிஷன் நடக்கிறது. அடுத்த ஜட்ஜ் வந்து பாக்குறாரு. இப்ப இருக்கும் பேய்கள் வந்து மிகவும் சந்தோஷமா இருக்கிறார்கள். லைக் மோ லவ்டா இருக்கிறார்கள், மோ கேரா இருக்கிறார்கள். அவருந்த பேத்தனம் மாதிரி வேணும் செய்யலனால ஜட்ஜஸ் வந்து ஸ்டில் பென் தான் அவர் வந்து அந்த லவ் கொடுக்கிறார். ஏனென்றால் இப்போ பெக்கண்ட் வீடு பெருசுனால பென்னா பெக்கனால என்ன டெக்கரேட் பண்ண முடியல டைம் நேரத்தில். அவருக்கு பென் மாதிரி ஹாலோவீன் தான் பிடிக்கும். அதனால வேலண்டைன்ஸ் டே அந்த செய்யல. பிறகு பென்னும் இப்ப வந்து சொன்ன பெக்கன் வந்து கேட்கிறார் பென்னை, நான் உங்க வீட்டை வந்து அந்த மிஷினை முடிச்சேன், எப்படி உன்னால் அந்த பேய்களை இப்படி லவ் ஆடு செய்திருந்த. அடுத்த பென் வந்து அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சார் சொன்னிட. பிறகு பென் வந்து பெக்கனுக்கு சொன்னார், opposite of fear is always love என்று சொல்லிட்டு அவர் போறார். பிறகு அவர் வந்து பென் பெக்கன் அம்மா அப்பாக்கு போறார்கள். அது அவர் சொல்றார் பெக்கன் என்ன செய்திருக்கிறார் என்று. அது பெக்கன் அம்மா அப்பா முடியவே அது நம்பவே முடியல. இதனால பெக்கன் லைக் இந்த ரிச்சான பொருட்களை எடுக்கிறார்கள். அதனால பாடசாலை போக போற பெக்கனை பார்த்து எல்லாரும் சிரிச்சு கிண்டல் அடிக்கிறார்கள். தான் பெக்கனுக்கு புரியுது பெக்கன் என்ன பெண்ணுக்கு செய்திருக்காருன்னா அந்த புலியும். பிறகு பெக்கனும் பெண்ணுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு இவை ரெண்டு பேர் ரெண்டு பாடல்களுக்கு போறார்கள். இப்பொழுது பெண் வந்து இந்த ஹாலோவீன் லைக் இன்வெஸ்டரா இருக்கிறார். ஸோ இந்த ஹாலோவீன் பொருட்கள் செய்வார். Um, அதெல்லாம் அவரும் ஒரு பணக்காரர் ஆறார். அவர் அம்மா அப்பாவுக்கு புது வீடு வாங்கி கொடுக்கிறார். அவர் நல்ல வாழ்க்கை வாழ்றார். ஆனா பென் பெக்கன் வந்து அவ்வளவு நல்ல வாழ்க்கை அவர் வாழல. ஏன்னா அவர் நினைச்சார் பணம் அவருக்கு அவரோட பணக்காரனால அவர் எப்பவும் பணக்காரர் இருப்பாருன்னு. ஆனா அவர் அம்மா அப்பாவோட பிசினஸ் கொஞ்சம் கீழே போனதுனால அவர் இப்ப வந்து பென் வாழும் முதல் வீட்டில் தான் அவர் இப்ப வாழ்றார். அடுத்து என்ன ஹாலோவீன் வரும்போது பென் வந்து அது செலிப்ரேட் பண்ணுவார், ஏன்னா அவருக்கு காசு இருக்கனால. ஆனா பெக்கனால் அதை செய்ய முடியவில்லை. அடுத்து இந்த கதையும் முடிஞ்சிரு.
வாழ்த்துக்கள் பவித்ரா.
வாழ்த்துக்கள் பவித்ரா.
பார்த்தா
ஓகே, அப்பொழுது ஆம், நாங்கள் இனி ஆர்எஸ்எஸ்குள்ள போவோம்.
Oh my gosh, Roblox.
What the hell? Roblox not good. Roblox not good for kids. In your age.
Who's playing Roblox?
இல்ல, Colonel Colonel Sanders plays it.
Roblox? யாரு Roblox விளையாடுறது?
Roblox, Roblox, Roblox for babies.
Yeah, exactly, Abirami. That's right.
Roblox are not for kids in your age, Abhishek.
What? நான் இப்ப சொன்னேன்.
நீங்க Roblox விளையாடுற பிள்ளை.
Isn't a kid. He's technically a teenager at his early stages.
Yes, you're basically uh, you are basically
Yeah, you're basically just shut up. No, I'm joking.
oh,
You both அதுவாக இருங்கோ ப்ளீஸ்.
Vani மாமி, ஏன் என்ன மியூட் பண்ணீங்க?
இல்லை, you both அதுவாக இருங்க. நீங்கள் சொன்னதா இப்போ இதுக்குள்ள போட்டுட்டு கமெண்ட் இருங்கோ. ரெண்டு பேரும் வாய் என்ன ஒன்று பிஸ்கட் சாப்பிட்டீங்க ரெண்டு பேரும் காட்டி காட்டி இப்போ கதைச்சு
நான் ஒண்ணுமே சொல்லல. நான்
oh.
கொண்டு இருக்கிறீங்க ரெண்டு பேரும்.
What? Okay.
Okay, அப்பொழுது மூன்றாக்கு இணைஞ்சிக்கிறீங்க அபிராமி தரணிக்கா நக்ஷனா.
மன்னிக்கவும்.
Um, அது um, கொஞ்சம் மியூட் பண்ணலாமா? மன்னிக்கவும். யா,
அது பரவாயில்ல.
சாரி. உங்களுக்கு ஒரு நிமிஷம் கொடுக்கலாமா அப்பொழுது இனியா? அபிஷாக்கா இருக்கிறீங்க. Oh, oh my God.
கொஞ்சம் கொஞ்சம் தனி அணியவே இல்லை, கொஞ்சம் இருங்க.
Wait, what?
நன்றி.
Oh my God. Wait,
Who zoomed into my camera?
ஒரு செகண்ட்.
பவித்ரா இருங்க, ஓகே நீங்க உங்களுக்கு கோட் காட்டுங்க.
Um, yeah, நான் அஞ்சாறு கேள்வி போட்டுட்டேன். ஒரு கேள்விக்கு ஒன் செகண்ட்.
அது அது மூன்றாவது மூன்றாவது ஏற்கனவே அப்லோட் பண்ணிட்டு.
Oh my god.
கண்ணுக்கு தாத்தா, கண்ணுக்கு தாத்தா, கண்ணுக்கு தாத்தா.
Okay, அப்படி நான் இனி ஸ்கிரீன்ஷாட். Okay, so எனக்கு கிசான் லைக் கிசான் வந்துக்கிறீங்க, ஹரிஷாக்கா வந்துக்கிறீங்க, லக்ஷ்மணாக்கா வந்துக்கிறீங்க, அபிஷன் வந்துக்கிறீங்க, திரணிகா வந்துக்கிறீங்க, அண்ட் நிதினிகா வந்திருக்கிறீங்க. ஆம், வேற யாராரு இனிம் இனியணுமா?
வந்துட்டேன்.
பிரவீன் வந்திருக்கிறீங்க. அப்புறம் வேற யாரு இனிய இனியன் இனியணுமா?
No.
நான் இனி தொடங்கட்டுமா எல்லோரும்?
Yeah. Uh,
அப்பொழுது நான் தொடங்குறேன். நான் இனி தொடங்குறேன். ஓகே, முதலாவது கேள்வி. Also, what is the title? என்ன இந்த கதையின் um, title என்ன? லைக் இனிமே இந்த um நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி மட்டும் இல்ல, பட் இனி என்ன ஆர்கைவ்ஸும் இந்த கேள்வி முதல் வரும். இந்த டைட்டில் என்ன and இந்த um கடை லைக் எப்படியான கடை? நான் முதல் சொன்ன மறந்துட்டேன். ஆனால் நான் உங்களுக்கு ஒரு க்ளூ கொடுக்குறேன் ரெண்டாவது கேள்விக்கு தான். என்ன நான் முதல் சொன்ன மறந்துட்டேன். பட் um, சரியான பதில் இந்த கேள்வி இந்த சைடுக்கு வந்து இந்த கேள்விக்கு வந்து ஹாலோவீன் மிஸ்டேக். பத்துக்க ரெண்டாவது கேள்விக்கு ஒரு க்ளூ கொடுக்குறேன். என்னென்ன நான் முதல் சொன்ன மறந்துட்டேன். Um, இது செய்யாத நான் இந்த கடையின் என்ன டைப்பான கடை இது? இது உங்களுக்கு க்ளூ வந்து இது ஹோரா இல்ல அண்ட் மிஸ்டரி இல்ல. ஸோ ஹோரா இல்ல,
uh, what? Oh my.
இது ஹோரா கேள்வி, இது ஹோரா இல்ல.
நான் போ
Just
Oh my. Not a No.
Maybe next week நாங்க ஹோரா ஆக்சுவலி ஆன பேய் கடை செய்யலாம், இல்ல மிஸ்ட்ரி செய்யலாம்.
ரைட்.
பட் இந்தியான இது ஹோரா இல்ல.
No.
Interesting.
எனக்கு எல்லாரும் ஹோரா போட்டிருப்பீங்கன்னு, பட் ஃபேன்சி தான் சரியான பதில். வாழ்த்துக்கள். ஆஹ் மூன்றாவது கேள்வி,
Ready?
அவர் ஏன் ஜெலஸ் எடுத்தார்? நான் பென் ஏன் ஜெலஸ் ஆனார்? ஏனென்றால் அவர் இன்னொரு இடத்துக்கு அவர் மூவ் பண்ணணும், இல்லவா ஒரு பிரச்சனையும் இல்லை, இல்லை அவர் எனிமிக்கு வந்து பெட்டர் ஆன டெக்கரேஷன் இருந்தது.
No.
Okay, சரியான பதில் வந்து um because his enemy had better decoration.
Longer the better.
வாழ்த்துக்கள். நாலாவது கேள்வி, பெக்கன் என்ன செய்தார்? What did Becken make?
எனக்கு
ஒன்றுமில்ல. A thing that gives to anything to life, a magical book that come that makes good. Oh, Becken போட்டுதானா? Ben போட மறந்துட்டேன். இது Ben என்ன செய்தார்? What did Ben make? Not Becken.
எனக்கு ஆசை நின்றுட்டு நான் திருப்பி நேரம்.
Oh, okay, பரவாயில்ல. That's all right. வர வந்து um a thing that makes that gives life to anything. Maybe magical book நாங்க next week செய்யலாம்.
வெட்டுல
This solved the problem.
Um, did it solve the problem and கடைசியில் அந்த பிரச்சனை um தீர்ந்ததா? ஓம் இல்லை இல்லை ஓம் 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 இல்லை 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 ஓம். ம். சரியான பதில் இல் ஓம். சரியான பதிலா. வாழ்த்துக்கள். இனி லீடர் போர்டு பார்ப்போம். வாழ்த்துக்கள் அபிஷன்.
வாழ்த்துக்கள்.
ஆயிரத்தி ஒன்பது புள்ளிகள் விதன்.
மிக்க நன்றி அனைவருக்கும்.
வாழ்த்துக்கள்.
ரெண்டா ஓ நான் ரெண்டு புள்ளி ஆட் பண்ணினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி முப்பது ஆகும். வாழ்த்துக்கள் அடுக்கு. And then ரெண்டு இடம் வந்து தனிக்க ஆவா. வாழ்த்துக்கள்.
நன்றி.
வாழ்த்துக்கள் தர்ணிகா.
வாழ்த்துக்கள் கார்த்திகா.
நன்றி.
மூன்றாவது um, இடம் வந்து லக்ஷ்மணக்கு ஆவார். வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நன்றி.
நாலாவது இடம் வந்து அபிராமி ஆவா.
வாழ்த்துக்கள் லக்ஷ்மண்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் அபிராமி. நன்றி.
நாலாவது இது ஐ மீன் yeah, அஞ்சாவது இடம் வந்து um, பிரவீன் ஆவார். வாழ்த்துக்கள். Um, ஆறாவது இடம் வந்து கிசாந்த் ஆவார். வாழ்த்துக்கள். ஏழாவது இடம் வந்து ஹபிஷாக்கா ஆவார். வாழ்த்துக்கள்.
நன்றி.
எட்டாவது இடம் வந்து நீதி அக்கா ஆவார். வாழ்த்துக்கள்.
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 And ஒன்பதாவது இடம் again நீதி அக்கா. But um yeah, still வாழ்த்துக்கள். So நீதி அக்கா.
எல்லோருக்கும் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.
அப்புறம் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.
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 வாழ்த்துக்கள் எல்லோருக்கும்.
வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும் சிறப்பான சிறப்பான வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
Yes. I agree.
Okay, இப்பொழுது ஏழு மணி. அப்ப நாங்க சரியா டெக்னிக்கு முடிச்சிட்டோம். அப்பொழுது நாங்க அடுத்த திங்கட்கிழமை அஹ், தொண்ணூத்தி ஐந்தாம் நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம் பவித்ரா, நன்றி வணக்கம் ஹபிஷா, நன்றி வணக்கம் அபிராமி. மூன்று தொகுப்பாளர் தான் இன்றைக்கு. ஓ, மற்றும் தரணிகா ஆரம்பத்தில் நான்கு மணிக்கு இணைந்து விடுவார். எத்தனை மணி தரணிகா வந்தீங்க இன்றைக்கு? நான் கரெக்டா?
நாலு இரு நாலு இருபத்தி ஐந்து.
சரி, வாசி பரம்பரை எறும்பு தொகுப்போடு தரணிகா மற்றும் அபிராமி இருந்தார்கள். மற்றும் ஏனைய தொகுப்பாளர்கள் இணைந்து சிறப்பித்த உற்சாகத்தை கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.